உயிர்களை கொன்று மாமிச போஜனம் செய்வது பாவமாக கருதப்படுகிறது. நெல், கீரை மற்றும் கிழங்கு வகைகளை வேரோடு பிடுங்குவதும் உயிர் கொலைதானே, இது பாவமாகாதா? மேலும் இந்து மதம் சைவ உணவைத்தான் வற்புறுத்துகிறதா? ஒரு மரத்தின் கிளையை வெட்டி வேறொரு இடத்தில் நடும்போது மரம் வளர்கிறது, அது செத்து போவதில்லை. செடிகளும் கிழங்குகளும் கீரை வகைகளும் ஏறக்குறைய அப்படித்தான். ஆனால் ஒரு மிருகத்தையோ பறவையையோ கொன்று உணவாக கொள்ளும்போது அந்த உயிர் மீண்டும் வளர்வது இல்லை. காய்கறிகளையும் கீரை வகைகளையும் பயிரிடும் போதும் சரி, அறுவடை செய்யும் போதும் சரி, ஏராளமான உயிரினங்கள் செத்து மடிகின்றன. ஆனால் அந்த அளவு இன்னொரு உயிர் பிழைக்க வழி செய்கிறது. ஆகவே மரக்கறிகளை அறுவடை செய்வது கொலை தொழிலாகாது. மேலும் மனித உடலின் உள்ளுறுப்புக்கள் தாவர வகைகளை செரிக்கும் வகையிலேயே அமைந்துள்ளன. மாமிச வகைகளை உண்டு வளர்வதற்கான வாய்ப்புகள் மனித உள்ளுறுப்புகளுக்கு கிடையாது. மேலும் மாமிசம் எவ்வளவு வெப்பத்தில் சமைக்கப்பட்டாலும் அதில் இருக்கும் சில கிருமிகள் சாவதே இல்லை. அது மனித ஆரோக்கியத்திற்கு உகந்ததல்ல. செத்த மாமிசத்தை சுமப்பதற்கு நம் வயிறு ஒன்றும் மயானம் அல்ல. ஆரோக்கியத்தையும் அகிம்சையையும் விரும்புபவர்கள் மரக்கறிகளை உண்பதே சிறந்தது. ஆனால் நம் மதம் வழிபாட்டிற்கு சர்வ சுதந்திரம் கொடுத்திருப்பது போலவே சாப்பாட்டிற்கும் கொடுத்திருக்கிறது. அது நம்மை மாமிசம் உண் என்றும் சொல்லவில்லை, உண்ணாதே என்று தடுக்கவும் இல்லை. தொன்மை கால இந்து மத சடங்குகளில் உயிர் பலி கொடுக்கப்பட்டதையும் பலியிடப்பட்ட மாமிசம் புரோகிதர்கள் உட்பட அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்கப்பட்டதையும் காணலாம். இன்று கூட காஷ்மீர் பண்டிட்கள் மாமிச போஜனம் செய்கிறார்கள். வங்காளத்தில் மீன் சாப்பிடாத பிராமணனே இல்லை என்று சொல்லலாம். எனவே அசைவம் சாப்பிடுவதும் சைவம் சாப்பிடுவதும் மனித அதாவது மத விஷயம் அல்ல, மருத்துவ விஷயமே ஆகும். நன்றி, வணக்கம்.